திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நிறைய சந்தேகங்கள் கேட்குறாங்க. சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்குது. மனித உருவில் இருக்கிற சிவம் யார், அவர் எப்படி வள்ளலாரை பார்ப்பார், இவர் எப்படி இவரை தெரிஞ்சுப்பார், அப்புறம் வந்து கரெக்டாக வந்துடுவாரா, அப்புறம் வந்து வள்ளலார் வந்து எரிச்சிட்டாங்களா, இல்லை வள்ளலார் வந்து சொன்னதெல்லாம் உண்மையா, இப்படி வந்து பல பல சந்தேகங்கள் பல பல பேர் கேட்குறாங்க. பலருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்களும் இருக்குது. எல்லா சந்தேகங்களுக்கும் நிவர்த்தி பண்ணுறதுனா யாரால் பண்ண முடியும்னா அது வந்து சிவம், மனித உருவில் இருக்கிற சிவம் வெளிப்பட என்னைக்கு அற்புதங்கள் செஞ்சு சித்திகள் ஆட ச எத்தனிக்கிறாரோ, சித்திகள் ஆடும் நாள் என்னாலோ அந்நாளே நம்ம எல்லாருக்கும் விடை தெரியும் நாள். ஓகே, அது நெருங்கிடுச்சுன்னா ஏற்கனவே சொல்லி வந்துட்டுருக்கேன். இன்னும் அடுத்தடுத்ததில் அரசியல் நகர்வில் நிறைய அதிரடி மாற்றங்கள்லாம் நடக்கும். அந்த விஷயத்துக்குள்ள நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அக்யூரேட்டாக வந்து சொல்லவும் முடியாது, தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது. கடவுளோட கட்டளையாக அது இருக்கும். ஒரு ஒரு சில இது ரகசியங்கள் தான், ரகசியமாக தான் இருக்கும். அதனால எல்லாத்தையுமே அவர் எங்கே இருக்கார், என்ன சாப்பிட்றாரு அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அவர் வரக்கூடிய நேரத்தில் கரெக்டாக வருவார். எல்லா அற்புதங்களும் செய்யும் நேரம் நெருங்கிவிட்டது. அவர் வந்து அதனால தான் இங்கே நம்ம பெருவழியில் அவருக்கான அவர் அருளரசாட்சி செய்யக்கூடிய இடம் வந்து புதிக்க புதுப்பிக்கப்பட்ட பட இருக்குது. சரிங்க, அடுத்தது இன்றைக்கி ஒரு பாட்டை பார்த்துருவோம். என்னென்னா, சின்னம்பிடி ஆறாம் திருமுறையில் நூற்றி முப்பத்தி ஓராவது பாடலாக சின்னம்பிடிங்கிற தலைப்பில் இருக்குது. அதை பார்த்துருவோம். அம்பலவர் வந்தார் என்று சின்னம்பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி, செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பிடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பிடி. அப்படி ஆரம்பிக்குது. அடுத்த வரிகள்லாம் என்ன வருதுன்னா, சிற்சபையை கண்டோம் என்று சின்னம்பிடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம்பிடி, பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம்பிடி, புந்தி மகிழ்கின்றோம் என்று சின்னம்பிடி, ஞான சித்தி புறம் என்று சின்னம்பிடி, நாடகம் செய் இடம் என்று சின்னம்பிடி, ஆன சித்தி செய்வோம் என்று சின்னம்பிடி, அருட்சோதி பெற்றோம் என்று சின்னம்பிடி, கொடிகட்டி கொண்டோம் என்று சின்னம்பிடி, கூத்தாடுகின்றோம் என்று சின்னம்பிடி, அடிமுடியை கண்டோம் என்று சின்னம்பிடி, அருளமுதம் உண்டோம் என்று சின்னம்பிடி, அப்பர் வருகின்றார் என்று சின்னம்பிடி, அற்புதம் செய்வதற்கு என்று சின்னம்பிடி, செப்பநிலை பெற்றதென்று சின்னம்பிடி, சித்திபுரம் இடமென்று சின்னம்பிடி. இதை திரும்பவும் படிக்கிறேன். அப்பர் வருகின்றார் என்று சின்னம்பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம்பிடி, அப்பர் வருகின்றார் என்று சின்னம்பிடி, அற்புதம் செய்வதற்கு என்று சின்னம்பிடி. எதுக்கு வராரு? அற்புதம் செய்வதற்கு அப்பர் வராரு. செப்பநிலை பெற்றதென்று சின்னம்பிடி, சித்திபுரம் இடமென்று சின்னம்பிடி. தானே நானானேன் என்று சின்னம்பிடி, சத்தியம் சத்தியம் என்று சின்னம்பிடி, ஊனே புகுந்ததென்று சின்னம்பிடி, ஒளிவண்ணம் ஆனதென்று சின்னம்பிடி. வேகாத கால் உணர்ந்து சின்னம்பிடி, வேகாத நடுத்தெறிந்து சின்னம்பிடி, சாகாத தலையெறிந்து சின்னம்பிடி, சாகாத கல்வி கற்று சின்னம்பிடி. வேகாத கால்னு என்னன்னா, தியானத்தில் இந்த விந்துஸ்தானத்துக்கும் மேலே உணர்வானது போகும்போது அடுத்தது நாதவெளிக்கு போகும். அங்கே தான் அந்த வேகாத காலை உணரலான்னு சொன்னோன்னா அதுதான் சொல்கிறாரு. வேகாத கால் உணர்ந்து சின்னம்பிடி. அந்த அந்த கால் அதில் முழுமை பெற்றாச்சுன்னா இறப்பு கிடையாது, அதுதான் சொல்கிறாரு. வேகாத நடுத்தெறிந்து சின்னம்பிடி, சாகாத தலையறிந்து சின்னம்பிடி, சாகாத கல்வி கற்று சின்னம்பிடி. வேகாத நடுத்தெறிந்து சின்னம்பிடின்னா அக்யூரேட்டாக அந்த பாயிண்ட்டை பிடிச்சாதான் அந்த வேகாத காலை உணர முடியும். அதை தான் சொல்கிறாரு, வேகாத நடுத்தெறிந்து சின்னம்பிடி அப்படின்ட்டு. மீதான நிலை ஏறி சின்னம்பிடி, வெட்டவெளி நடுநின்று சின்னம்பிடி, வே வேதாகமம் கடந்து சின்னம்பிடி, வேதாந்த சித்தாந்த சின்னம்பிடி, பன்மார்க்கமும் கடந்து சின்னம்பிடி, பன்னிரண்டின் மீது நின்று சின்னம்பிடி, சன்மார்க்கம் மார்க்கம் என்ற சின்னம்பிடி, சத்தியம் செய்கின்றோம் என்று சின்னம்பிடி, சித்தாடுகின்றார் என்று சின்னம்பிடி, செத்தார் எழுவார் என்று சின்னம்பிடி, இத்தாரணியில் என்று சின்னம்பிடி, இதுவே தருணம் என்று சின்னம்பிடி. அவர் வந்த பிறகு என்னெல்லாம் பண்ணுவார்லாம் அற்புதங்களில் செத்தார் எழுவார், செத்தவங்களை எழுப்பிப்பார், அதுவும் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, வள்ளலாரை வந்து இது பண்ணிட்டாங்க பிராமணர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வீடியோஸில் யூடியூப்பில் என்ன வருதோ அதை அப்படியே எடுத்துக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வள்ளலாரோட வரலாறு, அவர் என்ன பண்ணார், என்ன செஞ்சார், அவர் எப்படி ஆனாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவர் எழுதின திருவருட்பாவை, அவர் கைப்பட எழுதின திருவருட்பாவை உணருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து அதில் அவங்களுக்கு நாட்டமே இருக்கிறது இல்லை. திருவருட்பாவை படித்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நிறைய வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அர்த்தம் தெரியாத வார்த்தைகளை விட்டுடுங்க. அர்த்தம் தெரிகிறது வார்த்தைகளை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அதை அப்படியே ஒரு செயினாக கோத்து கோத்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னு விளங்கிடும். இது கொஞ்சம் பொறுமை வேணும், இன்னொன்று கொஞ்சம் ஆண்டவன் கருணையும் அருளும் வேணும், அன்பு வேணும். சும்மா ஒரு ஃபிசிக்ஸ் புக்கை படிக்கிற மாதிரியோ கெமிஸ்ட்ரி புக்கை படிக்கிற மாதிரியோ ஒரு சாப்டராக ஒரு சப்ஜெக்டாக எடுத்துக்கிட்டு இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் விளங்காது. ஒரு ஓரளவாக ஞான உணர்வு இருக்கணும், ஞான தேடல் இருக்கணும் உங்கள்கிட்ட. அந்த தேடலோட அப்பா எனக்கு புரிய வை சிவமே, எனக்கு இதை தேடிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் விளங்க வை அப்படின்னு படிங்க. அன்னைக்கு ப புரியலைன்னா கூட அதை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்து காலையில் பாருங்கள்.
அப்பயும் புரியலைன்னா விட்டுடுங்க, அடுத்த வேலையை பார்க்க போங்க. திரும்ப தொடர்ந்து இடம் கேப் விட்டு மறுநாள் காலையில், சாயந்தரம், நைட்டு எப்பயாவது திரும்ப திரும்ப பாருங்கள். ஒரே அடியாக அது தெரிகிற வரைக்கும் நேரத்தை அதிலேயே செலவிட்டுட்டு இருக்கக்கூடாது, புரியாது. கொஞ்சம் கேப் விட்டுட்டு வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் இறைவனை வேண்டி இரவோ அல்லது காலையிலையோ விடிய காலையிலையோ அதை பார்த்தீங்கன்னா இறைவன் உங்களுக்கு புரிய வைப்பார். இது ஒரு இது. அதில் அதை பற்றி அவர் எழுதுனதை நம்ம உணர்ந்தால் தான் அவர் எப்படிப்பட்டவர், என்ன சொல்லிட்டு போயிருக்காருங்கிறத நம்ம உணர முடியும். ஆயிரம் பேர் கதை எழுதி அதை வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போயிட்டு நம்பி அவங்க அவங்க அது இதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தரம் தகுதி தரா தகு தரம் இருக்குது, தகுதி என்ன இருக்குது? அவங்க வந்து இதுமாரி நெட்டில் போயிட்டு ஆயிரம் பேர் சொல்கிறதையும் இதையும் பார்த்து தேடி பார்த்து அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. உண்மையாக அவங்க திருவருட்பாவை படித்து அதில் என்ன பொருள் இருக்குன்னு உணர்ந்து அவங்க போடுறாங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஞான அனுபவங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே கிடையாது. ஓகேங்க, நன்றி, வணக்கம்.